எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? தீபாவளி வந்துட்டே இருக்குது. எல்லார் வீட்லேயுமே என்னடா பலகாரம் செய்யலாம்னு யோசிச்சிருப்போம். எல்லார் வீட்லேயும் முறுக்கு கண்டிப்பாக செய்வோம். இன்றைக்கி நம்ம இட்லி அரிசியை வச்சு இது மாதிரி மொறு மொறுன்னு முறுக்கு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல அரிசி ஊற வச்சுக்கலாம். அரை கிலோ இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இதை சாப்பாட்டு அரிசியில் கூட இந்த முறுக்கு செய்யலாம். அரிசியை ஒரு நாலஞ்சு முறை அலசிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம். காரத்துக்காக ஆறு ஏழு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை, ஏழு பல் பூண்டு, தண்ணி சேர்த்து இதையும் அரிசியோட ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம்.
அரைச்செடுத்த மாவோட கருப்பு எள்ளு, உப்பு, நம்ம சலிச்சு வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை சேர்த்து மாவை இது மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
அரை கிலோ அரிசிக்கு கால் கிலோ பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இந்த பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். அரை கிலோ அரிசிக்கு இந்த கால் கிலோ பொட்டுக்கடலை கரெக்டாக இருக்கும்.
பிசைஞ்சு எடுத்த மாவை முறுக்கச்சில் சேர்த்து அரிக்கரண்டியில் இது மாதிரி முறுக்காக பிழிஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு காஞ்சிருக்க எண்ணெயில் பிழிஞ்சு வச்சுருக்க முறுக்கெல்லாம் போட்டு ஒரு மூணு நிமிஷம் ரெண்டு சைடு நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் பொரிச்செடுத்திங்கன்னா இட்லி அரிசியில் செஞ்ச முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும்.
நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசியும் மிளகாயும் ஊறி இருக்குது. முதல்ல நம்ம இந்த மிளகாயை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் மிளகாயை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்செடுத்த மிளகாயோட அரிசியை சேர்த்து நிறைய தண்ணி ஊற்றிடாமல் லைட்டாக தண்ணி விட்டு இது மாதிரி திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க.
கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். டீட்டெயில்டு வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் லாங் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன்.
அரைச்செடுத்த மாவை ஒரு பவுலில் சேர்த்துட்டு பாருங்களேன், இது மாதிரி நைஸாக அரைச்செடுத்துக்கோங்க.
லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.
மீதி இருக்க அரிசி மாவையும் அரைச்செடுத்து இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கருப்பு எள்ளு கழுவி காய வச்ச எள்ளு தான் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு நாம் அரைச்சி சலிச்சு வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை மொத்தமாக அப்படியே போட்டு மாவு பிசைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து நல்லா சாஃப்டான மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அரை கிலோ அரிசிக்கு கால் கிலோ பொட்டுக்கடலை மாவு கரெக்டான அளவில் இருக்கும். இது மாதிரி மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த முறுக்கு அச்சில் தான் மு முறுக்கு பிழிய போகிறேன். மூணு கண் இருக்காச்சு. முதல்ல முறுக்கு அச்சில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை முறுக்கச்சில் ஃபுல்லாக நிறைய நிரப்பிடாமல் முக்கால் அளவுக்கு மட்டும் மாவு நிரப்புங்க. அப்போ தான் நமக்கு பிழியறக்கு ஈஸியாக இருக்கும், கை வலிக்காமல் இருக்கும். மாவை நிரப்பிட்டு இங்கே பாருங்களேன் எவ்வளோ ஈஸியாக புளிய வருது. நிறையெல்லாம் எண்ணெய் குடிக்காது. இது மாதிரி நம்ம அரிக்கரண்டியிலையோ தட்டுலையோ எண்ணெய் தடவி ஒரு ரெண்டு சுற்று மட்டும் சுற்றி மாவை லைட்டாக மேலே அமுக்கி விட்டுட்டிங்கன்னா முறுக்கு பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இது மாதிரி நாலஞ்சு முறுக்கை முதல்ல சுற்றி வச்சுட்டோன்னா நமக்கு முறுக்கு பொரிச்செடுக்க ஈஸியாக இருக்கும். எண்ணெய் எப்படி காஞ்சிருக்கணும்னா இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக முறுக்கு மாவை காஞ்சிருக்க எண்ணெயில் போட்டிங்கன்னா இது மாதிரி பொரிஞ்சு உடனே மேலே வரணும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயை நல்லா காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் முறுக்கு போடையில் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்குங்க. இப்போ நம்ம புழிஞ்சு வச்சுருக்க முறுக்கை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்த்து கவனமாக சேர்த்துக்குங்க. முறுக்கை எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா சவுண்டு வரும். சலசலன்னு நல்லா முறுக்கு வேகிற சவுண்டு வரும். லைட்டாக சவுண்டு அடங்கியில் நீங்கள் திருப்பி போட்டு இன்னொரு சைடும் முறுக்கை நல்லா பொரிய விட்டு இந்த சவுண்டு ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறமா நம்ம முறுக்கு எடுத்துடலாம். அவ்வளோதான். சவுண்டு அடங்கினோடனவே முறுக்கு கலர் மாற ஆரம்பிக்கும். நீங்கள் அதுதான் கரெக்டான பதம். சவுண்டு அடங்கின உடனே நீங்கள் முறுக்கு எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த தீபாவளிக்கு. ரொம்ப ஈஸியாக, ரொம்ப மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த முறுக்கு. எல்லாருமே ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக்கை நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இனி வர்ற எல்லா ரெசிபியும் நான் தீபாவளி ஸ்வீட்டு கார ரெசிபியாக போட போகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப ஒரு நல்ல ரெசிபியில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் thank you, bye bye, take care.